நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் State Bank, Canara Bank, H D F C, I O B, I C I C இந்த மாதிரி ஏதாவது ஒரு வங்கியினுடைய ஏடிஎம் கார்டை பயன்படுத்திட்டு வர்றீங்க அப்படின்னா வருகின்ற ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஒரு திடீர் மாற்றம் அமலாக இருக்கிறதா ரிசர்வ் வங்கி அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. இது பற்றின முழுமையான விவரங்களையும் இதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் இயங்கி வரக்கூடிய இருபத்தோரு தனியார் துறை வங்கிகளாகட்டும், அதே போல் பன்னிரெண்டு பொதுத்துறை வங்கிகளாகட்டும், இந்த வங்கி ஏதோ ஒரு வங்கியில் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணிட்டு வருவீங்க. அப்படி மெயின்டைன் பண்ணிட்டு வரக்கூடிய அனைவருமே ஏடிஎம் கார்டை கண்டிப்பாக பயன்படுத்தும். ஏன்னா ஏடிஎம் கார்டு மூலமாக நம்ம வெறுமனே பணம் எடுக்கக்கூடிய சேவைகள் மட்டுமின்றி நிறைய சேவைகளை ஏடிஎம் கார்டு மூலமாக பயன்படுத்த வேண்டிய தேவையும் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரியான சேவைகள் நீங்கள் பெறணும்னா ஏடிஎம் கார்டு அப்படின்றதும் அவசியமாக இருக்குது. ஸோ என்னதான் கூகுள் பே, ஃபோன்பே மூலமாக பயன்படுத்தி வந்தாலும் ஏடிஎம் கார்டை பயன்படுத்தக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை, அதாவது ஏடிஎம் கார்டு மூலமாக பணம் விட்ரால் பண்ணுறது, இல்லை வந்துட்டு பேலன்ஸ் செக் பண்ணுறது, மினி ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணுறது, அதே போல் கார்டு டு கார்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இந்த மாதிரி பணிகளையும் வந்துட்டு நிறைய பேர் தொடர்ந்து செஞ்சுட்டு தான் வராங்க. ஸோ அப்படி நீங்களும் ஏடிஎம் கார்டை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா ரிசர்வ் வங்கி வெளியிட்டக்கூடிய இந்த அறிவிப்பானது உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய அறிவிப்பாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஏடிஎம்களில் அதாவது பரிவர்த்தனை கட்டணத்தை அதிகரித்துக் கொள்ள ரிசர்வ் வங்கி வங்கிகளுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அதாவது ஏடிஎம்கள் நீங்கள் பணம் எடுக்கக்கூடியதாகட்டும் அல்லது மினி ஸ்டேட்மெண்ட், ஒரு பேலன்ஸ் செக் பண்ணுறது, இந்த மாதிரியான அதாவது நான் மானிட்டரி டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய எந்த ஒரு சேவையை நீங்கள் செய்தாலும் அதற்கான கட்டணத்தை அதிகரிக்க போகிறதா அதிகரிக்கிறதுக்கான ஒரு பர்மிஷனை ரிசர்வ் வங்கியானது அனைத்து வங்கிகளுக்கும் கொடுத்திருக்காங்க. ஸோ இதனுடைய எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது சேம் பேங்க் ஏடிஎம்ல நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அதாவது மெட்ரோ மெட்ரோ அந்த மாதிரியான சிட்டியில் அதிகபட்சமாக வந்துட்டு மூன்று முறையும், நான் மெட்ரோ சிட்டியில் வந்து ஐந்து முறையும் இலவசமாக நீங்கள் அதாவது சேம் பேங்க் ஏடிஎம்ல எடுத்துக்க முடியும் இல்லைங்களா. அதுக்கு மேலே நீங்கள் அந்த அனுமதிக்கப்பட்ட லிமிட்டை தாண்டி எடுக்கும் பொழுது இப்போ பதினேழு ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அதை ரூபாய் ரெண்டு ரூபாய் அதிகரித்து பத்தொன்பது ரூபாய் அதிகரிக்க போகிறதா வந்துட்டு ஆர்பிஐ ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மானிட்டரி டிரான்சாக்ஷன் இல்லாத, அதாவது நீங்கள் கேஷ் டிரான்சாக்ஷன் இல்லாமல் ஒரு பேலன்ஸ் செக் பண்ணுறீங்க அல்லது மினி ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அதற்கு இப்போ இருக்கக்கூடிய ஆறு ரூபாயிலேருந்து ஏழு ரூபாயாக கட்டணம் அதிகரிக்க போகிறதாகவும் அது அறிவிச்சிருக்காங்க. இதற்கு முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் இதே மாதிரி இந்த ஏடிஎம்ல ஏடிஎம் பயன்படுத்துறதுக்கான கட்டணம், அதே போல் மினி ஸ்டேட்மெண்ட் இந்த மாதிரியான அனைத்து கட்டணங்களையுமே வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜூனில் உயர்த்தியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது மீண்டும் வந்துட்டு இந்த இரண்டு ரூபாய் ஒரு ரூபாய் அப்புறம் கட்டண உயர்வானது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ என்னதான் வந்துட்டு மினிமமான தொகையாக தெரிஞ்சாலும், அதாவது ஒரு ரூபாய் ரெண்டு ரூபா அப்புறம் மாதிரி மினிமமான தொகையாக தெரிஞ்சாலும் கூட ஏழை எளிய மற்றும் நடுத்தர வருவாய் வர்க்கத்தினருக்கு வந்துட்டு இது மிகப்பெரிய ஒரு பேர்டனாக தான் ஆக போகுது அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நிறைய சமயங்களில் நீங்கள் உங்களுடைய அதாவது அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய அதே பேங்க்லேயே போயிட்டு எடுக்க முடியுமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி. ஏன்னா அவசர தேவைக்கு நீங்கள் பணம் எடுக்கும்போது உங்களுடைய பேங்க் ஏடிஎம் இருக்கான்னு தேடி தேடி போய் எடுக்கிறதும் சாத்தியம் இல்லை. அப்படியும் நிறைய உங்களுடைய ஏடிஎம் இருந்தாலும் அங்கே முறையாக பணம் அப்படின்றது இருக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம போய் செக் பண்ணுவோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஏடிஎம்ல பணம் இல்லைன்னா கூட அதற்கான சார்ஜும் வந்துட்டு கஸ்டமர் ஆகி நம்ம தலையில தான் விழுகுது. ஸோ இதனால் இந்த விஷயங்களில் ஆர்பிஐ கவனம் செலுத்தணும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த விலை உயர்வை, அதாவது இந்த கட்டண உயர்வு வந்துட்டு வாபஸ் பெறணும் அப்படின்றதான் பெரும்பாலான பொதுமக்களுடைய கருத்தாகவும் இருக்குது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.